தினமும் நிறைய கொலை கேஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கொலை பண்ணுறவங்க, செயின் அறுக்கிறவங்க, இந்த குற்றவாளிகள் இருக்காங்க இல்லையா, இவங்க மேலே எல்லாம் ஏற்கனவே பல கேஸ்கள் வந்து பெண்டிங்கில் இருக்குது. அப்போ இதில் இருந்து என்ன தெரியுது? குற்றவாளிகள் அதிகமாக இருக்காங்களான்னு கேட்டால் கிடையாது. குற்றவாளிகள் எண்ணிக்கை கம்மி தான். குற்றவாளிகளுடைய எண்ணிக்கை கம்மி, ஆனால் நடக்கிற குற்றங்கள் அதிகம். இது எப்படி இது சாத்தியமாகுது அப்படின்னு பார்த்தா, இந்த குற்றவாளிகள் என்ன பண்ணுறாங்க, குற்றம் செயின் பறிக்கிறது, கொள்ளடிக்கிறது, பாலியல் வன்புணர்வு பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிவிட்டு கேஸ் ஆகுது. போலீஸ்காரங்க அவங்கள பிடிச்சிட்டு போய் கேஸ் போடுறாங்க. ஆனால் நீதிமன்றத்தில் எல்லாமே நிலுவையில் இருக்குது. கேஸ் வந்து நிலுவையில் இருக்குது, பெண்டிங். இன்னும் எடுத்து தண்டனை கொடுக்காதது நிறையா இருக்குது. அப்படி எடுத்து தண்டனை அறிவித்து உடனே ஒரு 15 நாளில் 3 மாதத்துக்குள்ளே ஜாமீன் கொடுத்துட்றாங்க, பெயில் கொடுத்துட்றாங்க. இது எப்படி கொடுக்குறாங்கன்னு தெரியல, இது என்ன மாதிரியான ஒரு சட்டம்னு தெரியல. அப்போது ஒரு நீதிபதியாக இருக்கிறவங்க என்ன பண்ணணும்? ஆம்பளையோ பொம்பளையோ, நானும் நிறையா பார்க்குறேன். ஒரு சின்ன பொண்ணை வன்புணர்வு பண்ணி அதுக்கு 1000 ரூபா ஃபைனா, 10 வருஷம் தண்டனையா. இந்த 10 வருஷம் தண்டனைங்கிறதே ஒரு கோர்ட்டில் 10 வருஷம் கொடுக்குறான், வேறு கோர்ட்டில் போய் அப்பீல் பண்ணோம்னா அதை தண்டனையே குற்றம் நிரூபிக்கப்படவில்லைங்கிறான். இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு தெரில. இது என்ன மாதிரி ஒரு சட்டம்? இதுக்கு பருத்தி மூட்டை குடவுன்லேயே இருக்கலாங்கிற மாதிரி இவனுங்க போலீஸும் தேவையில்ல, கோர்ட்டும் தேவையில்ல, ஜட்ஜும் தேவையில்லைன்னு தான் தோணுது. ஏன்னா குற்றவாளிகள் வெளியில் தானே இருக்கான், அவன் ஜெயிலுக்கு போகிற மாதிரியே தெரியலையே, ஜெயிலில் அவனுக்கு தண்டனை கிடைக்கிற மாதிரியே தெரியலையே. அப்படியேவும் ஜெயிலில் இத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னா அது சந்தர்ப்ப சூழ்நிலையால் குற்றம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க தான் ஜெயிலில் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு கோவத்தில் கொலை பண்ணவன், இந்த மாதிரி ஆளுங்க தான் அதிகமாக ஜெயிலில் இருக்காங்க. அப்படியும் அதுவும் தப்பு தான், அதுவும் குற்றம்தான். ஆனால் இப்போ ஒரு நியூஸ் பார்த்தா நீதிபதிகள்லாம் போயிட்டு ஜெயிலில் வந்து ஆய்வு பண்ணியிருக்காங்க. என்ன ஆய்வு? சாப்பாடு நல்லா இருக்கா, வசதிகள்லாம் சரியாக இருக்கா? அவன் ஜெயிலுக்கு வந்திருக்கான், தப்பு செஞ்சுட்டு ஜெயிலுக்கு வந்திருக்கிறவன் அவனா டூருக்காக வந்திருக்கான். இவனுங்களாம் போயிட்டு இதெல்லாம் நல்லா இருக்குது, இது இல்லை, கேட்டால் மனித உரிமை மண்ணாங்கட்டி உரிமைம்பாங்க. அதாவது ஊருக்குள்ளே வந்து பொதுமக்கள் சாவறதுல இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த கவலையும் இல்லை. கைதிகள், அதாவது ஜெயிலுக்கு போகிறவன், குற்றம் பண்ணுறவன், இவன்லாம் நல்லா இருக்கணும், அப்போ தானே வரும். எப்படிப்பட்ட ஆளுங்க இருக்காங்க பார்த்தீங்களா? சில பேர்லாம் அப்படி தான் இருக்காங்க. என்ன பண்ணுறது? இந்த கேவலமான மிருகங்கள் கூட பரவாயில்ல, இந்த அதிகாரத்தில் இருக்கிற மிருகங்கள் ரொம்ப கொடூரமாக இருக்குது.